Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to சுவையும் மாறை சேனல். இன்றைக்கி நம்ம கம்மங்கூழ் தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு கம்பை வந்து எப்படி சுத்தம் பண்ணி எப்படி மிக்சியில் அரைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நான் வந்து இந்த டம்ளரில் வந்து 2 டம்ளர் கம்பு எடுத்துருக்குறேங்க. நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துருக்கிறேன். இது வந்து ஒரு 2 மணி நேரம் ஊறி இருக்குது கம்பு. இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துடலாம். ஏன்னா உள்ளார வந்து மணலெல்லாம் இருக்கும். மேலே இருக்கிற கல்லெல்லாம் எல்லாம் சுத்தம் பண்ணிட்டேன். இப்போ அரைச்சி எடுத்துடலாங்க. கம்பெல்லாம் நல்லா அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ வந்து எப்படி வந்து மிக்சியில் அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு 5 டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இது நல்லா சூடாகட்டுங்க. கம்பு காய்ச்சிருக்குங்க. 5 டம்ளர் பெரிய டம்ளரில் 5 டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இந்த டம்ளர்லங்க 5 டம்ளரு. பாருங்கள், கம்பு வந்து இந்த மாதிரி பெருசாக வடிகட்டுறது இருந்தால் அதில் போட்டு தண்ணி நல்லா வடிகி விட்டு இந்த மிக்சி ஜாரில் போட்டுடலாம். அதே மாதிரி மீதி இருக்கிற கம்பு வந்து நல்லா தண்ணி வடிஞ்சிருச்சு. இப்போ அதில் போட்டுடலாங்க.
நான் ஒரே டைமாக போட்டு மிக்சியில் அரைக்க போகிறேன். இப்போ இது வந்து மிக்சியில் வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, ஓரளவு ஒன்றா ரெண்டாக மாத்திரம் அரைச்சா போதும். பாருங்கள், நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துருங்க. நம்ம தண்ணியே தெளிக்கலை, ஏன்னா நம்ம கம்பு நல்லா கழுவி எடுத்தோம் பாருங்கள், அதுலேயே தண்ணி இருந்தது. இப்போது இதில் ஒரு 3/4 டம்ளர் தண்ணி ஊற்றிடலாம். இந்த மாதிரி கம்பு மாவில் இப்படி தண்ணி ஊற்றி நம்ம ஒரு 3 நிமிஷம் அப்படியே விட்டுறணும். ஏன்னா இதுக்குள்ளே தவிடு இருக்குது, மேலே வந்து தவிடு இருக்குங்க. அதையும் நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி விட்டுடலாம். அதையும் நம்ம வடிகட்டி எடுக்க போகிறோம். ஏன்னா அதெல்லாம் போட்டோம்னா வயிறு வலி வந்துடும். மேலாக அப்படியே நிற்கும் பாருங்கள். ஒரு 3 நிமிஷம் வெயிட் பண்ணி பாருங்கள். அப்படியே இது மேலேயே அந்த தவிடெல்லாம் அப்படியே நிற்கும். அதையும் நம்ம வடிகட்டி வச்சு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், மேலே இருக்கிற தவிடெல்லாம் அந்த தண்ணிக்கு மேலே வந்து மிதங்கி நிற்கிது. இப்போ நம்ம அதையே அப்படியே வடிகட்டி எடுத்துடலாம். மறுபடியும் அந்த தண்ணியை வந்து இதில் ஊற்றணும். ஊற்றிட்டு இதே மாதிரி மறுபடியும் இந்த மாதிரி பண்ணோம்னா இது வேஸ்ட் பண்ணிடலாங்க. பாருங்கள், நீங்களே பாருங்கள், இதெல்லாம் மேலே இந்த தவிடு இந்த மாதிரி மெத்தட்லேயும் எடுக்கலாம் நம்ம. இது வேஸ்ட் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போது நம்ம மறுபடியும் அந்த தண்ணியை இதில் ஊற்றி மறுபடியும் அந்த மேலே மிதக்கிட்டு இருக்குது பாருங்கள் அந்த தவிடு, அதில் எடுத்துடலாம். இதை வேஸ்ட் பண்ணிடலாங்க. பாருங்கள், கம்பில் இருக்கிற தவிடெல்லாம் நம்ம மேலெல்லாம் இருக்கிறதெல்லாம் நம்ம வடிகட்டி எடுத்துட்டோம். இது வேஸ்ட் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ கம்பு பாருங்கள் சுத்தமாக இருக்குது. எல்லாமே நம்ம எடுத்துட்டோம். இப்போ கூழ் காய்ச்சிடலாம், கம்மங்கூழ் காய்ச்சிடலாங்க.
இப்போது தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ கரைச்சி வச்சுருக்கிற இந்த கம்பை வந்து நம்ம அதில் ஊற்றிடலாம். கம்பு வந்து நம்ம மிதமான தீயில தான் காய்ச்சணுங்க. எடுத்ததுமே நம்ம விசைய வச்சு விடக்கூடாது. நல்லா அப்படியே கிண்டிகிட்டே இருக்கணுங்க. இது நம்ம கம்பு செஞ்சு முடித்ததுமே கொஞ்சம் நல்லா ஆற விட்டு அதுக்கப்புறம் நம்ம மண்பானையில் தண்ணியை ஊற்றி உருண்டை பிடிச்சி போட்டு வச்சிட்டோம்னா நம்மளுக்கு வேணுன்றப்போ எடுத்து தயிர் உப்பு போட்டு நல்லா கரைச்சிட்டு மோர் மிளகா இல்லை ஊறுகாய் இது மாதிரி வச்சு சாப்பிட்லாம். காலையில் நம்ம வெறும் வயிற்றுல இது குடித்தோம்னா அவ்வளோ நல்லது. நல்லா கைவிடாமல் நம்ம கிண்டிகிட்டே இருக்கணுங்க. அதுக்கப்புறம் கூட அது பாட்டுக்கு நல்லா வெந்துடும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கைவிடாமல் நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும், ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்கும்.
பாருங்கள், சூப்பராக கம்பங்கூழ் நல்லா வெந்துருச்சு. வெந்து ஆறி இருக்குது. இப்போது இதை வந்து நம்ம அப்படியே உருண்டை பிடிச்சி தண்ணிக்குள்ளே போட்டு வைக்கலாம். இப்படி தண்ணி வச்சு தண்ணிக்குள்ளே போட்டு ஒரு சில்வர் பாத்திரத்தில் போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே இந்த மாதிரி உருண்டை பண்ணி எல்லா உருண்டையும் வச்சு தண்ணிக்குள்ளே போட்டு டெய்லியும் ஒவ்வொரு உருண்டை எடுத்து நம்ம வேண்டுற அளவுக்கு அரைச்சி சாப்பிட்லாம். இப்போ வந்து நான் எப்படி கரைக்கிறதுன்னு சொல்கிறேன்.
இப்போது இதே நம்ம கரைச்சாச்சுங்க நல்லா. இப்போ நம்ம தயிர் எவ்வளோ வேணுமோ அந்தளவு தயிர் ஊற்றி உப்பு வந்து நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலக்கி வச்சிடலாங்க. கலக்கி வச்சுட்டு பானையில் ஊற்றி இப்படி வைக்கும் போது நல்லா கூலிங் கிடைக்கும். மத்தியான டைமும் குடிக்கலாம், இல்லைன்னா காலையில் தோசை இட்லிக்கு பதில் இந்த கம்மங்கூழ் ஒரு 2 டம்ளர் குடித்தோம்னாலே போதும். பாருங்கள், வெங்காயம் இருக்குது, பச்சை மிளகா இருக்குது, சின்ன வெங்காயம், தேங்காய் 2 துண்டு தேங்காய் இருக்குது. நம்மளுக்கு எது வேணாலும் இதில் கம்மங்கூழுக்கு நம்மளுக்கு தேவையானது யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மோர் மிளகாவும் அது வறுத்து எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்து போட்டு எண்ணெயில் வறுத்து எடுத்துருக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா எவ்வளோ கம்மங்கூழ் வேணாலும் குடிக்கலாம். வெயில் காலத்துக்கு சூப்பரான கம்மங்கூழ் ரெடியாக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சுவை மாறி சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye.